மதியத்துக்கு வந்து பருப்பு குழம்பு தான் வைக்கிறேன். சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வைக்கிறேன். என்னடா காலையிலே டெலிவரி பேக்கெல்லாம் ரெடி பண்ணாலே நான் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்காளேன்னு சொல்லி நினைப்பீங்க. ரீசன் இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ரைவேட்டில் செக் பண்ணுறேன்ல, அங்கே வந்து வர சொல்லியிருக்காங்க, அஞ்சாந்தேதி வர சொல்லியிருக்காங்க. அதனால் ஈவினிங் கண்டிப்பாக போகணும். அங்கே போனாலே சொல்லிவிடுவாங்க, நம்மளை செக் பண்ணிவிட்டு அட்மிட் ஆகணுமா வேண்டாமான்னு சொல்லிவிடுவாங்க. இன்னொரு ரீசன் என்னென்னா, என் வீட்டுக்காருக்கு வந்து வெயில் தாங்க மாட்டார். நான் காலைல ஒரு பத்து மணி போல் நான் ஹாஸ்பிட்டல் போனாலும் உள்ளே வந்து ஜென்ட்ஸ் வந்து அலோடு கிடையாது. ரொம்ப நேரம் வந்து அவர் வெயிலே நிற்கிற மாதிரி இருக்கும். என் கூடவும் ஆள் இல்லை. என்னை விட்டுட்டு அவரும் தனியாக இங்கே வந்து இருக்க முடியாது. அவர் வெளியவே நின்றுட்டு இருக்கணும். ஏதாவது தேவைன்னா அவர்கிட்ட தான் கேட்பாங்க, அவர் தான் எல்லாமே வாங்கிட்டு வரணும். இதே கொஞ்சம் நைட் டைம் அப்படின்னா அந்தளவுக்கு தெரியாது, அவர் எப்படியாவது மேனேஜ் பண்ணிப்பார். அதனால் சரி ஒரு சாயந்தரம் போலவே ப்ரைவேட்டில் பார்க்கும்போது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்டேன். நானே விட்டுட்டேன், அவர்கிட்ட எதுவும் சொல்லலை. வலி இப்போதைக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது, வலி வரும்போது சொல்லிக்கிறேன்னு சொன்னேன். இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது வீட்டில். துணி அலசி காய போடணும், வீட்டை கூட்டணும், மாப் போடணும். இந்த வேலை எதுக்கு அப்படின்னா, எப்படியும் அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வேலையை இழுத்து வச்சு செஞ்சால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜாவது கிடைக்கும். சும்மாவே இருந்துட்டு போனால் அங்கே போய் ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த அளவுக்கு இடுப்புக்கு வேலை தரணுமோ அந்த அளவுக்கு இங்கிருந்தே வேலை கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி தான் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருக்கேன்.